ஹலோ எவ்ரிவன், மேனிஃபெஸ்டில் பண்ணக்கூடாத சில விஷயங்களை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா Manifest பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தெரியாமலே இந்த ட்ரிக் சொன்னாங்க, ஸோ நான் அந்த ட்ரிக்கை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ட்ரை பண்ணுறீங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிக் வந்து யூஸ்ஃபுல்லே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே மோஸ்ட்லி Manifest பண்ணுறதுக்கான சொல்கிற எல்லா ட்ரிக்குமே உண்மை தான். பட் அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். நமக்கு அது கிடைக்கல அப்படின்னா மிஸ்டேக் அந்த ட்ரிக்கில் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. அப்போ மிஸ்டேக் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணியிருப்பீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் Manifest பண்ணுறீங்க, 1 வீக்காக, 1 மந்த்தாக, 1 இயராக நீங்கள் Manifest பண்ணியும் நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணுறனால மட்டும்தான். இந்த மிஸ்டேக்கை இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அந்த மிஸ்டேக் என்னன்னு நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸும் இதுக்கப்புறம் போட்ட வீடியோஸும் உங்களுக்கு அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் Manifest பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் Manifest பண்ணணும், எதுக்காக Manifest பண்ணணும், எதை நீங்கள் Manifest பண்ணணும் அப்படிங்கிற கிளாரிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போ ஒரு பொருளை நீங்கள் Manifest பண்ணுறீங்கன்னா அந்த பொருள் எதுக்கு தேவை, ஏன் தேவை, அந்த பொருள் இப்போ இருந்துச்சுன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், இல்லைனா எப்படி ஃபீல் பண்ணுவோம், இதனால் நமக்கு என்ன லாபம் இருக்குது, இது எவ்வளோ நாள் நம்மக்கிட்ட இருக்கும், இல்லை இது லைஃப் லாங் நம்மக்கிட்ட இருக்குமா அப்படின்னு ஏகப்பட்ட கொஷின்ஸ்லாம் உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி உங்கள் உணர் மனசை கேட்கும். அதெல்லாம் நீங்கள் தள்ளி வச்சுட்டு எனக்கு இவங்க சொன்னாங்க, இந்த ட்ரிக் சொன்னாங்க, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொன்னாங்க, அது இதுன்னு எல்லா ட்ரிக்குமே யூஸ் பண்ணுறீங்க. ஸோ எல்லா ட்ரிக்குமே யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடியே உங்கள் உணர் மனசு கேட்டுச்சு இல்லையா, இந்த கொஷின்லாம் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், இது உனக்கு தேவையா அப்படின்னு. அந்த கொஷினுக்கெலாம் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த கொஷினுக்கெலாம் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸே கொடுக்காம நீங்கள் இதை பண்ணால் இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையோடு நீங்கள் Manifest பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் Manifest பண்ணும்போது முக்கியமாக இந்த தப்பை நீங்கள் பண்ணுறீங்க. இந்த தப்பை பண்ணுறனால தான் நீங்கள் எதுக்காக Manifest பண்ணுறீங்களோ அந்த பொருள் டிலே ஆகலை, உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வழியை உங்கள் ஆழ் மனசு தேடிட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் Manifest பண்ண போகிறீங்க, அது ஒரு ஜாப்க்கோ இல்லை சைக்கிள் வேணுமோ இல்லை ஒரு கோர்ஸ் படிக்க போகிறேன் இல்லை எனக்கு பணக்காரனாக ஆகணும்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் Manifest பண்ண போகிறீங்க அப்படின்னா அதோட நீட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அது கிடைச்சா நான் என்ன ஃபீல் பண்ணுவேன், இல்லை அது நாளைக்கு கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவேன், அது நமக்கு இன்றைக்கி தேவையா, இல்லை நம்ம வருங்காலத்தில் தேவையா, இல்லை தேவையே இல்லாமல் நம்ம சும்மா மற்றவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் ட்ரை பண்ணணும்னு நினச்சி ட்ரை பண்ணி பார்க்குறோமா, இல்லை நமக்கு யூஸ்ஃபுல் தானா இல்லை யூஸ்ஃபுல் இல்லையா அப்படின்னு பல விஷயங்களில் கேள்வி கேட்டு பார்க்கணும். உங்கள் உணர் மனசே உங்கள்கிட்ட பல விதமான கேள்விகளை கேட்கும். பட்